ஓட்டுங்க. ஓடிங்க.
வாடி பட்டியா கள்ள தெரியா சுத்தா பூரா அணி பட்டியா கம்பம் ராஜ தேவரா கல்லா பேட்டையா முது பட்டியா உள்ள அணி பைக்கா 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 வாங்கடா பின்னாடி போடுப்பா. போடா இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, நீ வாடா, இங்க வா போடா, நீ வீடியோ போற, இங்க வா தப்பு யாராவது பண்ணி போடா போங்கடா. என்னடா அப்படி பண்றீங்க? ஒன்றல்ல இரண்டல்ல 16 பட்டிவாய். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வாடிப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருக்கின்ற மாடு பங்களா ஈஸ்வரன் காந்தாம். நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. காரைக்குடி MCD சிவாபா புரண்டி புதுக்குடி பண்ணை புறமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பைக் பைக் யார நாசமா போடு பைக்க. இந்த ஹீரோ ஏறா ஓரங்கட்டி வச்சு தொலைகிறா படுத்தாம. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கண்ணந்தரி சுண்ணாம்பு இணைந்த முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி காரைக்குடி MCD Siva. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி வாடி பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு புரட்சி பட்டை புறா. ஐந்தாவதாக கோட்டரத்த மட்டியா ராசு தேவரா கல்லாவிடா கார் போட்டு கார் போட்டு காரை ஓட்டுங்க, காரை ஓட்டுங்க. டிரைவர் பந்தயப்புறம் பாத்துக்கல. போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பஸ் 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 யாரு மாடு பிடிக்காதியா? கண்ணனே மாடு பிடிக்காதியா? காரு வலது பக்கம் பஸ், வலது பக்கம் லாரி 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 கார் போட்டு முடியும். டிரைவர் அண்ணே போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரைக்குடி MCD Siva. இப்ப இந்த பைக் வந்து என்னையா வேணும்? ஏன் படுத்துறியா? வந்து தொலைங்கயா. காலையில கட்டிங்க குடிச்சபடி நான் உத்தரவு வைக்கிறதுக்குனே வர்றீங்களா? வந்து தொலைங்கப்பா, முன்னாடி வாங்கயா. சாரதியில வலது பக்கம் வேற ஓரம் கட்டுங்க, வேற ஓரம் கட்டுங்க. முதலாவதாக காரைக்குடி MCD Siva. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்க
இல்லை இல்லை, போட்டு ஓட்டுங்க.
ரெண்டு பைக்கு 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 இடது பக்கம் பைக்கு கவனம். ஆனா நாசமா போறீங்க. காலையில எல்லாம் கட்டிங்க குடிச்சா கஞ்சா போட்டீங்களா? வரிசை ரோட்ல பைக் வச்சா எப்படியா மாடு ஓட்டுறாங்க? நாசமா போட வைக்கலாம். வேண்படுவா வேண்படுவா வேண்படுவா. முதலாவதாக காரைக்குடி MCD Siva. இரண்டாவதாக பண்டை புறா. போட்டுப்பா போட்டு பத்துருங்க, பத்துருங்க. எப்பா முன்னாடி வாயா சொன்னா கேளு. உங்களை சொல்றதா மாட்டை சொல்றதா? முன்னாடி வந்து சொன்னா கேளுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர் தேனி மாவட்டம் பண்ணைபுரம் இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை துளசி நாகராஜன். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக காரைக்குடி எம்பிடி சிவாவா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன்.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, கார்போட்டா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் ராஜா நாட்டார் மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன் வல்லவன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர் பண்ணைபுரம் துளசி நாகராஜ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா.
பாட்டிடுவாங்க அது.
நான்காம் பரிசு பெறுவதற்கு வாடி பெட்டியா, கல்லன் திரியா, அணை பெட்டியா, கோட்டநத்தம் பட்டியா, கல்லல் திருவாரூர் ஊரா, ஊத்து பட்டியா, பாசா கரையா.
ஓட்டுங்க. வெயிட் பண்ணுங்க. ஓட்டிங்க லைட்டா. ஓடுங்க. மாடு பிரிக்க போறாங்க. ஆ டேய் முன்னாடி பாருங்க. ஆ ஏய் டிராக்டர் கிடக்கு, டிராக்டர் கிடக்கு. வெயிட் பண்ணுங்க. அதான் பின்னாடி.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. கண்ணாடி லாங்காக தான் காட்டும். பச்சை கோடு தெரிஞ்சிருச்சுன்னா அப்போ அதுக்கு ஆ போடுங்க. பச்சை கோடுனா மொத மாட்டு போடுங்க.
நம்பர் 30, நம்பர் 30. 30வது சீட்டு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டார் மங்கலம் தேவாரா. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன் வல்லவன். முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பாப்போம்? கடுமையான போராட்டம். மாடு தனியா. நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக சிஆர் கொடிய சுத்திர கொடிய சுத்திர கொடி வந்துருச்சு. போட்டு போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டார் மங்கலம் ஆதிசிவன். ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு. முடிச்சா 2000 பயிடு தம்பி.
அப்படியே ஓடு.
ஏய் பைக் மாட்ட தொட்டியா 2000 பாத்துக்க.
அது வாரில் நல்லா வந்து என்னங்க விட்றீங்க? வெயிட் பண்ணுங்க பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. Wait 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 wait. லைட்டாக ஓட்டுங்க. ஏ
போட்டு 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 கொடி வெறிக்கு போயிட்டா. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கம்பா பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வந்த சாரதி சூர்யா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்பு கல்லந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணால்.
பின்னாடி போமா, பின்னாடி போவான்.
ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டாய் மந்தையம்மா. ஒன்றல்ல இரண்டல்ல 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு. வாடா பைக்கை பார்த்தா முதல்ல ரெண்டாம் மாடு வராது. முன்னாடி சொல்லுங்க, ஒரு தடவை சொல்லி வந்துருங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, எங்கிட்ட கூட வர்றாப்ல ஓட்டுங்க. டூ வீலர் பூரா வந்துருச்சு, நீ பின்னாடி போக முடியாது. அப்படியே வச்சுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, நீங்கள் பிடிக்கையில போடுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. எதுக்குள்ள கடந்துங்க வர்றீங்க? அந்த மாதிரி இங்கிட்டே போட்டுங்க, ரைட்லேயே போட்டுங்க, உள்ளே போட வேணாம்.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி எண்ணிப்பட்டி சரவணா கருப்பு சூர்யா.
அப்படியே வச்சுங்க, அப்படியே வச்சுங்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு
ஓட்டிங்க லைட்டாக.
காரைக்குடி எம்சிடி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி கணேசன். நான்காம் பரிசு பெறுவதற்கு கள்ளஞ்சிரியா அடைப்பட்டியா பக்கலா ஈஸ்வரனா கல்லாப்பேட்டை மந்தையம்மனா டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவா பாலனா.
மொத்தம் 6 பைக். ஓட்டிங்க லைட்டாக.
கடுமையான போராட்டம்.
எல்லாமே தான்
தெற்கப்பட்டி சேர்ந்த நந்தனா. இந்த மாதிரி மாடு, இந்த மாதிரி மாடு, இந்த மாதிரி மாடு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதிசிவ தேவாரம் ராஜேந்திரா ஓட்டி வருகின்ற சாரதியா வல்லவன்.
அப்படியே போங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி சரவணன் எட்டிப்பட்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடியை சேர்ந்த எம்சிடி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டியா. நான்காம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா கல்லா பேட்டையா டி புதுப்பட்டி சின்னசாமி மூலமா. கார்பட்டு கார்பட்டு உள்வரையோட குழிய உள்வரையோட குழிய
ஏ வேக தடை இருக்குது, ஓட்டிங்க. வேக தடை இருக்குது,
அதை தூக்கத்து முதல் பரிசு பெறுவதற்கு வாழ தனியார் பகுதி பேசுங்க. கொஞ்சம் உள்வரையோட குழி கார்பட்டு கார்பட்டு வெளியேறுங்க. நாட்டாமங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் மாடு தனியா. பைக்கா பைக்கா யூடியூப் சேனல் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து யூடியூப் சேனல் முன்னாடி வா. பைக்கா பைக்கா பைக்கா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி குட்டி சரவணன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா கிடாரி பெட்டியா சுண்ணா பூரா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு இதுலயே ஓட்டு. கடுமையான போராட்டம். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டாய்.
ஓட்டிங்க லைட்டாக லைட்டாக
முதல் பரிசு பெறுவதற்கு நாடு மைக்கத்துக்கு முன்னாடி தனியா நாட்டாமங்கலம் ஆதி சிவன் தேவாரத்தி ராஜேந்திரன். கடுமையான போராட்டங்களுக்கு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரன் ராசுத்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சுண்ணா பூரா கிடாரி பட்டியா கம்பமா கம்பம் பிரதாபா டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா காரைக்குடி எம்சிடி சிவாவா கல்லா பேட்டையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா.
டாட்டா மகன் வாதி சிவன் மாடு தனியா தேவாரம் ராஜேந்திரன். இப்ப யூடியூப் பாய்க்காம என்ன வாங்க உங்க வீடியோ தர இன்னொரு சண்டைக்கு வரக்கூடாது. என்னடா எப்போ சொல்றீங்க? முன்னாடி வந்துடும், முன்னாடி வந்துடும், எல்லாருக்குமே தான் சொல்றாங்க. பேர் அவர் பேர் தான் முன்னாடியே வருது. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேவாரம் தேவாரம் ராசத்தேவர் பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வேண்ட சாரதி கே கே பெட்டி ஆனந்தான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் கல்லந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி கிட்டாரிப்பட்டி கண்ணன். கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை சுண்ணாம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி கிட்டாரிப்பட்டி கண்ணாய். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி MCT Sivaba, Theni மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரனா. கடுமையான போராட்டம். கல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தை அம்மனா கல்லலை திருவாரூர் புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் ரெண்டு பல்லு கண்டா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியில முதல் மாடு தனியா. நாட்டாமங்கலம் ஆதி சிவன், ஆதி சிவன் வல்லவன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு
மாட்டுக்கு சென்டரில் போடுங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக. விடுங்க, தனியாக தானே வருது. வேலை. ஒன்று தனியாக தானே வருது, அது வாட்டில் வந்துட்டு போகுது. இந்த மட்டுக்கு பைக்கு கம்மிண்ணே.
ஆ
ராஜேந்திரன் நினைவாக ஓட்டிச் சென்ற சாரதி வல்லபன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தங்குடி கணேசன். போடுபா போடுபா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கள்ளந்திரியை சேர்ந்த ஐந்து கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர். சுண்ணாம்பூரை சேர்ந்த வீரன் நம்பலாம். ஓட்டி வருகின்ற சாரதி கிட்டாரிப்பட்டி கண்ணன். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு ராசுத்தேவர் கம்பா. பங்களா ஈஸ்வரன் பஸ் பஸ் வலது பக்கம் பஸ் வலது பக்கம் பஸ் வலது பக்கம் பஸ் வலது பக்கம் பஸ் பஸ் ஓரம் கட்டுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு. சாரதிகளே வலது பக்கம் பஸ் யாரும் மாடு பிடிக்காதியா. ஏ சரவணா பஸ் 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 எண்டிப்பட்டி பஸ் எண்டிப்பட்டி சரவணன் எங்க கொண்டாலே. கடுமையான போராட்டம் இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டையா? கடுமையான போராட்டம். மாடு மறிக்க அறிவிக்க மாட்டேன். ஆனந்து ஆனந்து வண்டியில இருக்க மறிக்க அறிவிக்க மாட்டேன். மறிக்க ஆனந்த் ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஆனந்து மறிக்க அறிவிக்க மாட்டேன். வண்டியில இருக்க வண்டியில ஏறினா ஏறி மாடு சம மாட்டேன். உள்ளாட்டி வண்டியில இருக்கிற ஏ ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏ மறிக்க அறிவிக்க மாட்டேன். கேட்க மாட்டேன். ஆனந்த் உள்ளாட்டி கண்ணா வண்டியில இருக்க கிடாரிப்பட்டி கண்ணன் உள்ளாட்டி மாடு சம கட்டியில இருக்கணும் அறிவிக்க மாட்டேன். பாத்துக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டார் மகள் மாடு தனியா வந்து அவுத்தாச்சு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா கிடாரி பெட்டியா சுண்ணாம்பூர் வீரன நம்பலமா? கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக சுண்ணாம்பூர் வீரன நம்பலம் கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணாய். இப்ப கார் போச்சியா கார் போச்சியா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு இளையாத்தங்குடி கணேசன்.
ஓட்டிங்க.
நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. ஐந்தாவதாக கம்பம் பிரதாப். ஆறாவதாக பங்களா ஈஸ்வரா.